தமிழகத்திற்கு தடுப்பூசி தட்டுப்பாடு இன்றி வழங்க வலியுறுத்தி கைகளில் வடை ஏந்தி நூதன முறையில் ஆர்ப்பாட்டம். கொரோனா இரண்டாம் அலை பரவாமல் இருந்து பொதுமக்கள் தங்களை பார்த்துக் கொள்ள கட்டாயம் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என தமிழக அரசு அறிவித்தது. இந்த நிலையில் பொதுமக்கள் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள ஆர்வமாக இருந்த நிலையிலும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் தடுப்பூசி தட்டுப்பாடு ஏற்பட்டு பொதுமக்கள் போராடும் நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் salem பழைய பேருந்து நிலையம் தலைமை தபால் நிலையம் முன்பு தமிழகத்திற்கு தடுப்பூசி தட்டுப்பாடு இன்றி வழங்கிட வேண்டும், மக்கள் தொகை குறைவாக உள்ள மாநிலத்திற்கு அதிக தடுப்பூசியை வழங்கும் பணியினை நிறுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இளைஞர்கள் தங்கள் கைகளில் மத்திய அரசை விமர்சிக்கும் வகையில் வடைகளை ஏந்தியவாறு நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மண்டல தலைவர் தினேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருபதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அதிகப்படியான தடுப்பூசிகளை வழங்க வேண்டும். மக்கள் தொகை குறைவாக உள்ள மற்ற மாநிலங்களுக்கு அதிக அளவிலான தடுப்பூசிகளையும், மக்கள் தொகை அதிகம் உள்ள தமிழ்நாட்டிற்கு குறைந்த அளவிலான தடுப்பூசிகளையும் இந்த மோடி அரசாங்கமானது ஒதுக்கி கொண்டுள்ளது. இதை வந்து இந்த மாதிரியான மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடந்து கொள்ளக்கூடாது. பாஜக அரசு இல்லாத மாநிலமாக தமிழகத்தை பார்த்து சரியான அளவில் தடுப்பூசியை ஒதுக்கீடு செய்ய மாட்டேங்குது. இதை வந்து கண்டித்து இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிரதமர் வந்து தடுப்பூசி பற்றாக்குறை இல்லை, நாம் வந்து முழுமை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பொய்யான பொய்யுரைகளை சொல்கிறாரு. அவருடைய நேர்காணல்லையும் பேட்டிகள்லையும் அவருடைய அறிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வாயாலேயே வடை சுடுவான்னு. அந்த பழமொழிக்கு ஏற்ப பொய்யான வடைகளை சுட்டுட்டு இருக்காரு. அதுக்கு நாங்கள் ஒரு அடிப்படையான ஒரு போராட்டமாக இந்த வடையை, அவருக்கு ஒரிஜினல் வடைகளை காட்டுறதுக்காக ஒரு ஆதாரமான ஒரு போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். சுரேஷ், மண்டல செயலாளர், ஏஐஒய்எஃப்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.